என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் உன்னை விடுவித்துக் கொண்டு வருகின்றேன். ஆனால் நீ ஏதாவது புதிய சிக்கலில் வலிய போய் மாட்டிக்கொள்கின்றா. அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவிக்கின்றா. எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி மறந்து போகின்றா. அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தான் சொல்கின்றேன். எப்போதும் ஏதோ யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகின்றார்கள் என்பதை காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் பதியவிடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதேபோல் எல்லாம் சுபமாக முடியும் தங்கமே. உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுப்பேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றா? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றா. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன் தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை நலமாக வாழ வைக்கும். நீ தனியாக இல்லை தங்கமே. முன் எப்போதையும் விட இப்போது அதிகமாக இருள் சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். நீ சோதிக்கப்படுகின்றா, சவால் விடப்படுகின்றா, கரையில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள நீர்ப்பரப்பில் தள்ளிவிடப்படுகின்றாய் என்பதெல்லாம் நான் நன்கறிவேன். ஆனால் குழந்தாய், நீ தனியாக இல்லை. ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட நீ தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன் பாதை முழுவதிலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன் கூடவே வருகின்றேன். கலங்காதே தங்கமே, பொறுமையோடு இரு. வெறுத்தவர்களை தேடி போகாதே.
விலக்கி வைத்தவர்களை பின்தொடராதே. அவமதித்தவர்களை ஞாபகம் வைக்காதே. ஏமாற்றியவர்களை பழி வாங்காதே. நாடகமாடியவர்களை நோகடிக்காதே. ஒதுக்கி வைத்தவர்களை சேர நினைக்காதே. காலம் அவர்களுக்கு கண்டிப்பாக பாடத்தை கற்பிக்கும். எதற்காகவும் உடன் இருப்பவர்களை அழ வைக்காதே. அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நாம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான். அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகின்றது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கின்றது. நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்கக்கூடும் என்று. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம் பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்கள் பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. கெட்டதிற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதிற்கு ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் பதில் சொல்லும் தங்கமே. காத்திரு. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தா உனக்கானது உன்னை தேடி வரும். வலி இல்லாத வாழ்க்கையும் இல்லை, வழி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. வழிகளை கடந்து வழிகளை தேடு. நீ யாருக்கு வேண்டுமானாலும் பொய்யாக நடித்து விடலாம், உன் மனசாட்சியை தவிர. உன் மனசாட்சியிடமும் நீ பொய்யாக நடிக்க முயற்சி செய்வாயானால் நஷ்டம் உனக்கு மட்டுமே என்பதை புரிந்து கொள். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிரோடு இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் உனக்கு? நான் தான் இருக்கின்றேனே, எதற்காக இந்த பதட்டம்? நீ நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் இருப்பாய். இருக்க வைப்பேன். என் அன்பும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதனால் இங்கு வந்திருக்கின்றாய். எவன் ஒருவன் இந்த மசூதியின் காலடியில் எடுத்து வைக்கின்றானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. கவலையை விடு. உனது மனம் தெளிவாக இருக்கும் வரை சேற்றிலே இருந்தாலும் செந்தாமரையாக மலர முடியும் உன்னால். அன்பு குழந்தையே, உன் காத்திருப்பிற்கான பலன் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் முகத்தில் புன்னகையை காண நானும் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லையென்றால் தலைக்கணம் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம் குழந்தையே. எண்ணமே வாழ்க்கை என்பது அனுபவ உண்மை. சாதகமான சூழ்நிலைகளில் நேர்மறையாகவும் உயர்வான எண்ணங்களையும் நினைப்பது பெரிய விஷயமல்ல குழந்தையே. பாதகமான சூழ்நிலைகளிலும் அதே எண்ணங்களோடு இருப்பவன்தான் வெற்றியை தனதாக்கிக் கொள்கின்றான். தனக்கு பொருந்தும் செயலையும் அதற்கு அறிய வேண்டியதையும் அறிந்து அதனிடம் நிலைத்து முயல்கின்றவருக்கு முடியாதது எதுவும் கிடையாது. வெற்றிக்கு ஆயிரம் வழிகள் இருக்கலாம். நம் இயல்புக்கு பொருந்துகின்ற வழியை தேர்ந்தெடுத்து அதற்கறிய வேண்டிய அனைத்தையும் அறிந்து அந்த வழியில் விடாமுயற்சியுடன் முயன்றால் வெற்றி நிச்சயம் குழந்தையே. வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தக்க காலம், மேற்கொண்ட செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தினையும் குழப்பமின்றி சிந்தித்து செயல்புரிய வேண்டும். இந்த ஐந்தில் ஒன்றில் குழப்பம் இருந்தால் கூட அது வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். காலம் நீட்டித்தல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம், இந்த நான்கும் கெடுக்கின்ற இயல்புடையவர்கள் விரும்பி ஏறும் மரக்கலம். வெற்றியடைய வேண்டுபவர்கள் தோல்விக்கான வாகனத்தில் பயணம் செய்யலாமா? என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன் மனதில் இடம் பிடித்த நான் எப்போது உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை உன்னுடன் நான் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். உனக்கான குபேர பொக்கிஷத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். கலங்காதே. அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வார்கள். நான் உனக்கு துணையிருப்பேன் தங்கமே. குழந்தையே, கவலைப்படாதே. நீ கேட்பது அனைத்தையும் நான் செய்து முடிப்பேன். இன்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். அழகு, மரியாதை, கௌரவம், புகழ் அனைத்தையும் மாற்றக்கூடியது பணம் மட்டுமே. பணத்தை சேமிக்க பழகு. ஆனால் தர்மம் செய்வதை மட்டும் நிறுத்தி விடாதே. எத்தனை படிகள் என்று மலைக்காதே. எல்லா படிகளும் கிடைக்கக்கூடியவையே. உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையே செயலில் வெற்றியை தருகிறது. நல்லவராய் இருப்பது நல்லது தான் குழந்தையே. ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது தான் ஆபத்தானது. கெட்டதற்கே ஒரு காலம் வரும்போது நல்லதற்கென்று ஒரு காலம் வராமல் போய்விடுமா? காலம் கண்டிப்பாக பதில் சொல்லும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. யாரிடமும் அன்பை பிச்சை கேட்காதே. உன் உணர்வுகளை புரிய வைக்க முயற்சி செய்யாதே. என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் மீது நம்பிக்கை வை. அந்த திட்டத்தை சரியான நேரத்தில் நான் செயல்படுத்துவேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே. அது நிறைவேறியே தீரும். மனமே, பதற்றப்படாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். இங்கே பெரும்பாலான மனிதர்கள் தான் செய்வது தான் சரி, நான் பேசுவது மட்டும்தான் சரி, என்னைப் போல அறிவாளி யாரும் இல்லை என்று தன்னையே நேசிக்கும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களே பல பேர் இந்நாட்டில் உள்ளனர். இவர்களிடமிருந்து சற்றே விலகியிரு. வீண் இரைச்சல் காலம் உன்னை கடக்க பயன்படுத்தி கொள்ளும். மௌனம் நீ காலத்தை கடக்க பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் நம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மட்டும் நம் மொத்த உருவமாக இருக்கட்டும். இந்த விடியல் உனக்கு வெற்றியாய் அமையும். கலங்காதே, மனதுடன் போர் நடத்தாதே, தியானத்தால் ஒரு நிலைப்படுத்து. இதுவே மகிழ்ச்சிக்கான வழி. நம்மால் முடியாது என்பதல்ல உண்மை, நாம் செய்வதில்லை என்பது தான் உண்மை. நம்மிடம் எவ்வளவு இருக்கின்றது என்பது முக்கியமல்ல, நம்மிடம் இருப்பதைக் கொண்டு நாம் என்ன செய்கின்றோம் என்பது தான் முக்கியம். நம்மிடம் இருப்பவற்றைக் கொண்டு சிறப்பாக உழைத்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம். மற்றவரை குறை கூறும் எண்ணமே தன்னுடைய மிகப்பெரிய குறை என்பது பலருக்கு இங்கு புரிவதில்லை. மற்றவரை வரையறுக்கவே நேரம் ஒதுக்குவதால் தன் வரைமுறை மறந்து விடுகின்றனர். முடிந்ததை பற்றி பல முறை பேசும்போதே தெரிகின்றது இன்னும் நீ கடந்த காலத்திலேயே வாழ்கின்றாய் என்று. எழுந்து வா தங்கமே, எதிர்காலம் ஒன்றுள்ளதை உனக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். கலங்காதே. எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். விதியே ஆனாலும் என்னை தாண்டி என் பிள்ளையை தொட நான் யாருக்கும் அனுமதி தரவில்லை. இனி எக்கவலையும் உனக்கு வேண்டாம். உன் பின்னால் உனக்கு நிழலாய் நான் இருக்கின்றேன். என்னை எங்கெங்கோ சென்று தேட வேண்டாம். உன்னில் நான் நிலையாய் இருக்கின்றேன். விரைவில் அதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை விட்டு விலகியது எல்லாம் உனக்கு வேண்டாம் என்று நான் முடிவு செய்தது. என்ன வேண்டும் என்பது எனக்கு தெரியும். சரியான நேரத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும். கலங்காதே. அனைத்தையும் உன் கண்முன்னே நான் நடத்தி காட்டுவேன். எதை விதைக்கின்றோமோ அது தான் முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கின்றோமோ அதுவே திரும்ப வரும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றமே இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். உன் வருத்தம் சரிதான் தங்கமே. தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்வு ஒளிமயமாகும். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டு. கவலைப்பட வேண்டாம்.
உன் இதயத்தில் என்னை நேசி. நல்லது மட்டுமே நடக்கும். நீ வேண்டிய அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். உறுதியோடு இரு. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன் தங்கமே. மகிழ்ச்சியை இரவல் வாங்கக்கூடாது. இரவலாக வாங்குகின்ற எதுவும் நமக்கு மகிழ்ச்சியை தராது. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை ஒருபோதும் பழிவாங்க நினைக்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்கும் சக்தி உலகில் யாருக்கும் கிடையாது. அடுத்தவர் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாவதில்லை. உன் பார்வையில் நீ தெளிவாயிரு. இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. சூழ்நிலை எதுவாயினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. தேவையான இடங்களில் அடங்கி போகவில்லை என்றால் தேவையில்லாத நேரத்தில் அடக்கிவிட்டு போகும் விதி. புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்கு தான் அன்பு பிறக்கும். ஏமாற்றும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு நாள் நாமும் ஏமாற்றப்படுவோம். இதுவே நிதர்சனம். துணிவோடு தவறு செய்துவிட்டு பணிவோடு மன்னிப்பு கேட்போரை நீ எப்போதும் நம்பிவிடாதே குழந்தையே. அது மிகச்சிறந்த துரோகமாகும். என்னை மீறி இங்கு எதுவுமே நடந்து விடாது. அதனால் நீ கவலை கொள்ள தேவையில்லை. எல்லாம் நன்மையில்தான் முடியும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். பொறுமையோடு காத்திரு. மாற்றம் நிறைந்த உலகில் மாறாமல் இருப்பது உண்மையாக அன்பு வைத்த மனம் மட்டும்தான். அந்த மனதை சிறிதளவு காயப்படுத்தினால் கூட அந்த உண்மையான அன்பு திரும்ப கிடைப்பது மிகவும் கடினமாகிவிடும். பிறகு என்னிடம் வேண்டியும் பயனில்லை. யோசித்து பேசுவது நல்லது குழந்தையே. என் வைரமே, உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றா. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் என்னுடைய ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உன் காப்பரனாக உனக்குள்ளே நான் வாழ்கின்றேன். மடத்தார் பதியானே என்று என் மனம் நிறைய அழைக்கின்ற போது ஓடோடி வருவேன். ஆக்குவதும் அரவணைப்பதும் அழிப்பதும் நானே. இந்த பிரபஞ்சத்தின் சிருஷ்டியும் நானே. கண் இமை காப்பது போல உன்னை இந்த பக்கிரி காப்பான். கலங்காதே குழந்தையே. உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.